Welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம வந்து நம்மளுடைய மாடல் டெஸ்ட்டில் அஞ்சாவது நாள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம சயின்ஸோட கண்டென்ட்டும் ஹிஸ்ட்ரியோட கண்டென்ட்டும் தான் இப்போ இந்த மாடல் டெஸ்ட்டில் வந்து கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ லைவ் வந்திருக்கக்கூடியவங்க ஆடியோவில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ அதர்வைஸ் நீங்கள் டேரெக்டாக என்ன ஆன்சரோ நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம், சரியா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின் அப்படியே டேரெக்டாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடிய சாதனம். ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு நான் கேட்டிருக்கேன், சரிங்களா? ரொம்ப இன்டெப்த்தாக கேட்கல. ஸோ ஆனால் இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்விகள் மாதிரி தான், சரிங்களா? மற்ற எக்ஸாமில் இருக்கும்ல, அந்த மாதிரி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். ஸோ அதனால் டேரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். லைவ் வந்திருந்தீங்கன்னா டேரெக்டாக ஆன்சர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நான் ஜஸ்ட்டு உங்களுடைய யூடியூப்போட லைவ் சேட் மட்டும் நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். Yes, Nataraj option hi, option சொல்லையா? ஹாய் சொல்லியிருக்காங்களா? Yes, hi, good evening. Maniguru option C கொடுத்துட்டாங்க, சூப்பர். தேவி கனிஷ்கா ஆப்ஷன் சி கொடுத்துட்டாங்க, சூப்பர். வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடிய சாதனம் மின்கலன், பேட்டரி அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். பேட்டரிக்குள்ளே என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து மேலே பாசிட்டிவ் கீழே நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளக்க நடக்கக்கூடியது ஒரு வகையான கெமிக்கல் ரியாக்ஷன் தான். அந்த கெமிக்கல் ரியாக்ஷனுடைய பாண்டிங் முடியும் போது இந்த பேட்டரி வந்து எம்டியாக மாறிடும், கரெக்டாக? எஸ், ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரியான பதில். மின் கடத்தி அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு பொருள், ஏதோ ஒரு இரும்பாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு பொருளாக இருக்கலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடியது மின் கடத்தி. ஸோ நெக்ஸ்ட் டர்பைன் நமக்கு வந்து பார்த்தோன்னா அந்த சுழற்சி சுத்த வச்சு அதிலிருந்து நம்ம எலக்ட்ரிசிட்டின்னு வந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதை மென்ஷன் பண்ணக்கூடியதை நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்போம். மின் மாற்றி அப்படிங்கிறது A C to D C, D C to A C அப்படிங்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணக்கூடியதாக மென்ஷன் பண்ணுவாங்க. அதர்வைஸ் ஏற்று மின்மாற்றி, அதர்வைஸ் இறக்கு மின்மாற்றி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிகமான ஆற்றல் வந்ததுன்னா அதை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்காகவும், குறைவாக வந்ததுன்னா அதை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காகவும் நமக்கு வந்து மென்ஷன் பண்ணக்கூடியதாக மின்மாற்றி அப்படின்னு சொல்லுவோம், சரியா? சரி, சூப்பர். ஃபஸ்ட்டுக்கு எல்லாருமே கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியான பதில் ஆப்ஷன் சி அப்படிங்கிறதா சரியான பதில். முத்துப்பாண்டி ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, நடராஜ் ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, Parucharan hi hi good evening. Second question, ஒரு மி ஒரு மூடிய மின் சுற்றினுள் பாயக்கூடிய மின்சாரம் அப்படிங்கிறதுக்கு பேர் என்ன? ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் தான் இது. ஒரு மூடிய சுற்றினுள் பாயக்கூடிய மின்சாரம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு பேர் அப்படின்னு பார்த்தோன்னா, மூடிய மின் சுற்றுனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதோட கீ இருக்குல்ல, இந்த கீயாக இருக்கட்டும், ஒரு பல்பாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பேட்டரியாக இருக்கட்டும், இது எல்லாமே கனெக்டாக இருக்கக்கூடியது. அந்த கீ வந்து ஓப்பனில் இல்லாமல் லாக்கில் இருக்கும். ப்ளஸ் அது போக ஒரு லைட் கனெக்ஷனில் இருக்கும். ப்ளஸ் அந்த பேட்ரி அப்படிங்கிறது கனெக்ஷனில் இருக்கும். ஸோ பேட்டரியிலிருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகி நமக்கு இந்த பல்ப் எரியக்கூடியது. இதுதான் ஒரு மூடிய மின் சுற்று அப்படின்னு சொல்லுவோம். எஸ், அப்படிப்பட்ட மூடிய மின் சுற்றை வெறும் எளிய மின் சுற்று அப்படின்னு தான் சொல்கிறோம். தொடர் இணைப்போ இல்லை பக்க இணைப்போ நம்ம சொல்ல மாட்டோம், கரெக்டாக? தொடர் இணைப்புனா என்ன? இந்த மாதிரி ஒரு பல்பு கனெக்ட் ஆகிட்டு அடுத்த ஒரு பல்பு, அடுத்த ஒரு பல்பு இப்படி கனெக்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கக்கூடியது. பக்க இணைப்புனா ஒரு கனெக்ஷன் கூட மேலே வந்து அடிஷ்னலாக இப்படி கனெக்டாக இருக்கக்கூடியது. இது வந்து பக்க இணைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? திறந்த மின் சுற்றுனா இருக்கக்கூடிய கீ இருக்குல்ல, ஸோ அதாவது சுவிட்ச் இருக்குல்ல, அந்த சுவிட்ச் வந்து ஆன் பண்ணாமல் ஆஃபில் இருக்கக்கூடியது, அதுதான் திறந்த மின் சுற்று அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரியா?
சரி, ஓகே. ஸோ செகண்டுக்கு எல்லாரும் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஆப்ஷன் ஏ சூப்பர், சரியான பதில். மூணாவது கேள்வி, இரண்டு பொருட்களுக்கு இடையே வெப்ப பரிமாற்றம் இல்லை எனில், வெப்ப பரிமாற்றம் எந்த ஒரு பொருளுக்கும் இடையில நடக்கலை அப்படின்னா அவை இரண்டும் எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பொருட்களுக்கு இடையே வெப்ப பரிமாற்றம், ஸோ அதாவது ரெண்டு இரும்பு துகள் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதர்வைஸ் இரும்பு கம்பி இருக்குன்னு வச்சுக்கலாம், ரெண்டு ரெண்டுமே கனெக்ஷனில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த பொருளுக்கும் அந்த பொருளுக்கும் அதர்வைஸ் ஆப்ஷன் பியிலிருந்து ஏக்கு, இதில் ரெண்டுலேயுமே எந்த விதமான வெப்பநிலை சேஞ்சஸும் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த ரெண்டு பொருளும் என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சுழி நிலைன்னு சொல்லுவாங்களா, வெப்ப சமநிலைன்னு சொல்லுவாங்களா, சமமான நிலை. சரிங்களா, இது சமமான நிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சமான கிடையாது, சமமான, டைப்பிங்கில் மிஸ்டேக்கு, சமமான நிலையில் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதர்வைஸ் சமநிலையில் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறதான் கொஸ்டின். மூணுக்கு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க, சுழி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இந்த இடத்துல சுழி அப்படின்னு சொல்லக்கூடாது, வெப்ப சமநிலையில் உள்ளது அப்படிங்கிறதான் இதுக்கான சரியான பதில். அதாவது இப்போது ஏங்கிற ஒரு இரும்பு துகளும் பிங்கிற ஒரு இரும்பு துகளும் ரெண்டையும் கணக்கில் எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டினுடைய வெப்பநிலையுமே சமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த பொருளிலிருந்து இந்த பொருளுக்கோ அதர்வைஸ் பிங்கிற பொருளிலிருந்து ஏங்கிற பொருளுக்கோ வெப்ப பரிமாற்றம் நடக்காமல் இருக்கும். அதை தான் வெப்ப சமநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, ஓகே. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் மூணாவது கொஸ்டினுக்கான சரியான பதில். நாலு, வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு என்ன? சிஸ்டமே இன்டர்நேஷ்னல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ்ஐ அலகு முறை அப்படிங்கிறது இது பாரிஸில் நடந்த அந்த வணிகர்களுக்கு உண்டான ஒரு மாநாட்டின் மூலமாக எஸ்ஐ அலகு முறையை எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்ன ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விதமான அலகு முறைகளை வந்து பயன்படுத்திட்டு இருந்ததுனால சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால பெரிய லாஸ் இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால எல்லாரும் ஒரே விதமான அலகுமுறையை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக பாரிஸில் நடந்த ஒரு மாநாட்டில் எஸ்ஐ அலகுமுறையை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ், இதில் வெப்பநிலையினுடைய அலகு அப்படின்னா எஸ் கெல்வின் அப்படிங்கிறதான் வெப்பநிலையின் அலகு. வெப்ப ஆற்றலின் அலகு அப்படின்னு பார்த்தோன்னா என்ன சொல்லியிருப்போம்? ஜூல் அப்படின்னு சொல்லியிருப்போம். வெப்பநிலை அப்படின்னு பார்த்தோம்னா கெல்வின் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். இந்த வெப்பநிலையை அளக்கிறதுக்கு கெல்வினாக இருக்கட்டும், தென் வந்து ஃபேரன்ஹீட்டாக இருக்கட்டும், தென் வந்து செல்சியஸாக இருக்கட்டும், இந்த அலகு முறைகள் எல்லாமே பயன்படுத்துவாங்க. அப்படி தானே? எஸ், இந்த செல்சியஸ் அலகு முறையை எங்கே பயன்படுத்துவாங்க, ஃபேரன்ஹீட் அலகு முறையை எங்கே பயன்படுத்துவாங்க, கெல்வின் அலகு முறையை எங்கே பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கொஸ்டினாகவும் இருக்கும். ஸோ ஃபேரன்ஹீட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமாக்கும் மருத்துவத்துறையில் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய டெம்பரேச்சர் பார்ப்பாங்கல்ல, காய்ச்சல் செக் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக தானே? எஸ், சூப்பர். எல்லாருமே ஆப்ஷன் நாலுக்கு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க. மணிகுரு, முத்துப்பாண்டி, சௌமி, தென் தேவி, கனிஷ்கா, கௌரி, முத்துப்பா முத்துப்பாஞ்சலி, நட்ராஜ். சூப்பர். ஐந்தாவது கேள்வி, வெப்பத்தை அளக்க உதவக்கூடிய கருவி என்ன கருவி? பாராமானி, ஓமீட்டர், கலோரிமானி, ஹைட்ரோமீட்டர். ஐந்தாவது கேள்வி, வெப்பத்தை அளக்க, சரிங்களா? இது வெப்பநிலை அப்படின்னு மென்ஷன் பண்ணலை, வெப்பம். ஸோ வெப்பம் அப்படிங்கிறது வேற, வெப்பநிலை அப்படிங்கிறது வேற. கரெக்டு தானே? எஸ், அது ரெண்டையுமே வேற வேறன்னு சொல்லுவோம். வெப்பம் அப்படிங்கிறது ஒரு வகையான ஆற்றல்.
வெப்பத்தின் காரணமாக ஒரு பொருளினுடைய வெப்ப நிலையில் மாறுபாடு ஏற்படும். இது ரெண்டுக்கும் வேற வேற இருக்குது. சரிங்களா? ஸோ வெப்பநிலை மாறுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூலப்பொருள் தான் வெப்பம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. சரியா? சரி, ஐந்தாவது கேள்விக்கு சூப்பர். சௌபிமனோ ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, மணிகுரு ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, கௌரி ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க, முத்துப்பாண்டி ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, Nataraj option C, Devi Ganesh option C. Super. சரியான பதில் வந்து ஆப்ஷன் சி கலோரிமானி அப்படிங்கிறதான் வெப்பத்தை அளக்க உதவக்கூடிய கருவி. ஆறாவது கேள்வி, திரவத்தினுடைய பருமனை நம்ம எவ்வாறு மென்ஷன் பண்ணுவாங்க? ஒரு திரவத்தினுடைய பருமனை நம்ம வந்து கணக்கிடணும் அப்படின்னா அதை எந்த முறையில் அளவிடுவாங்க? அதனுடைய அலகு முறை என்ன? கிலோகிராமில் அளக்கலாமா, வினாடியில் அளக்கலாமா, இல்லை லிட்டர் பெர் சென்டிமீட்டர் கியூபில் அளக்கலாமா, மீட்டரில் அளக்கலாமா? ஆறாவது கொஸ்டின், திரவத்தினுடைய பருமனை நாம் எந்த அலகு முறையை பயன்படுத்தி அளப்போம்? சூப்பர். ஆறுக்கு option C, option C, option C. Super. எல்லாருமே சரியான பதில் தான். லிட்டர் பெர் சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது தான். எதுக்காக இந்த கியூபை சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லிட்டரில் அளக்கும்போது நீளம் இருக்கும், அகலம் இருக்கும், தென் உயரம் இருக்கும். இதுக்கு ஒரு சென்டிமீட்டர், இதுக்கு ஒரு சென்டிமீட்டர், இதுக்கு ஒரு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் மையமாக வச்சு சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது அது அதனுடைய அலகு முறையை எடுத்திருப்போம். சரிங்களா? ஸோ ஒரு கொள்கலன் எடுத்துக்கிட்டோன்னா இங்கிட்ட ஒரு சென்டிமீட்டர், இங்கிட்ட ஒரு சென்டிமீட்டர், இங்கிட்ட ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய அளவில் எடுத்திருந்தாலே நமக்கு வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ். தென் அடுத்து ஏழு, புவியின் பரப்பில் எடை என்பது டேஸுக்கு நேர்த்தகவில் இருக்கும். எடை அப்படிங்கிறது எதற்கு நேர்த்தகவில் இருக்கும்? புவியின் பரப்பில் நம்மளுடைய பூமியோட லேண்டை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே எடை அப்படிங்கிறது எதற்கு நேர்த்தகவில் இருக்கும்? நீளத்துக்கா, நிறைக்கா, நீளத்தின் இருமடிக்கா, இல்லை நிறையின் இருமடிக்கா? ஏழாவது கேள்வி. Super. Option B, option B, option B கொடுத்துட்டாங்க. சூப்பர். சரியான பதிலுமே ஆப்ஷன் பி அப்படிங்கிறதா. நிறை அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுவாங்க? அது அதில் இருக்கக்கூடிய மொத்த கொள்கலனுடைய அளவு, எவ்வளவு பருப்பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணக்கூடியது தான் சொல்லுவாங்க. இந்த பருப்பொருளின் மீது செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசையத்தான் எடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தானே? எஸ். இதை மென்ஷன் பண்ணி நிறை அப்படிங்கிறது நம்மளுடைய பூமியிலையும் சந்திரன்லையும் மாறுபடாது, மாறாக எடை அப்படிங்கிறது மட்டும் மாறுபடும். என்ன காரணம்? புவியை கம்பேர் பண்ணுற போது நிலவில் ஆறில் ஒரு பங்கு தான் நம்மளுடைய புவியீர்ப்பு விசை அப்படிங்கிறது அங்கே இருக்கும். அதனால் பூமியில் அறுபது கிலோ இருந்தாலும் சந்திரனில் பத்து கிலோ தான் இருப்பாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அங்கே மிதக்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் எட்டு, பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொலைவு எவ்வளவு? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொலைவு என்ன எவ்வளவு? இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். பார்த்தோன்னே சொல்லிட முடியும். இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் கிலோமீட்டர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா தான் உங்களுக்கு இது ஒரு ஆப்ஷனாகவே தெரியும். அதர்வைஸ் உங்களுக்கு ஆப்ஷனாகவே தெரியாது. இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் கிலோமீட்டர், நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர், ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பது மில்லியன் கிலோமீட்டர், நூறு மில்லியன் கிலோமீட்டர். சூப்பர். எட்டுக்கு ஆப்ஷன் பி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பர். நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர் அப்படிங்கிறதான் இதுக்கான சரியான பதில். தென் அடர்த்தியின் எஸ்ஐ அலகு என்ன? அடர்த்தி அடர்த்தியின் எஸ்ஐ அலகு என்ன? அடர்த்திங்கிறது என்ன? உள்ளக்க இருக்கக்கூடிய மொத்த பருப்பொருட்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணக்கூடியதான் அடர்த்தி. அதனுடைய எஸ்ஐ அலகு முறை என்ன? ஒரு கிலோகிராம் பெர் மீட்டர் ஸ்கொயர், ஒரு கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப், ஒரு கிலோகிராம் பெர் மீட்டர் ஸ்கொயர். இதுவும் அதே தான் இருக்கா? சரி, இங்கே மீட்டர் பவர் ஃபோர்னு வச்சுக்கோங்க. தென் கடைசியில் ஒரு kilo me kilo per metre, kilogram கூட கிடையாது, கிலோ பெர் மீட்டர். இது கிலோகிராம்னு வச்சுக்கோங்க ஆப்ஷனில், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரி, ஓகே. ஒன்பதாவது கேள்விக்கு சூப்பர். எல்லாருமே சயின்ஸில் வேறு லெவலில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே எந்த தப்புமே பண்ணலை. எஸ், மீட்டர் கியூப் அப்படிங்கிறதான் மெயினான விஷயம். சரிங்களா? மீட்டர் கியூப் அப்படிங்கிறதான் மெயினான விஷயம். ஏன்ப்பா அடர்த்தி அப்படின்னாலுமே அதுக்குமே எல்லா பக்கமும் மூணு டைரக்ஷன் இருக்கும்ல. ஸோ நீளம், அகலம், உயரம் அப்படிங்கிற மூணு டைரக்ஷன் மையமாக வச்சுமே இருக்கிறதுனால மீட்டர் கியூப் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மீட்டர் ஸ்கொயர்னா ரெண்டு அலகு முறை மட்டும்தான், மீட்டர் கியூபுங்கிறப்ப மூணு டைரக்ஷனும் சேர்த்து சொல்லுவாங்க. தென் ஒளியினுடைய வேகம். ஸோ இது ஒளியினுடைய வேகம் அப்படின்னா என்னப்பா? லைட்டு. சரிங்களா? லைட்டோட ஸ்பீடு அப்படிங்கிறது என்ன? ஸோ நமக்கு மேலே இன்னொன்று இன்னொன்று என்ன தெரிஞ்சிருக்கணும்? லைட்டு கொஷினாக கேட்டால் சவுண்டோட ஸ்பீடு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சவுண்டோட ஸ்பீடை முந்நூறுன்னு கொடுப்பாங்க, முந்நூற்றி முப்பதுன்னு கொடுப்பாங்க, முந்நூற்றி முப்பது மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க, முந்நூறு மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இங்கே லைட்டோட ஸ்பீடு அப்படிங்கிறது என்ன? ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சியா செக் பண்ணி பாருங்கள். பத்தாவது கொஸ்டினுக்கு மணிகுரு ஆப்ஷன் டி கொடுத்துருக்காங்க. சூப்பர். பட் சரியான பதில் அப்படிங்கிறது ஆப்ஷன் டி தான். மூணு இன்ட்டு பத்து பவர் எட்டு மீட்டர் அப்படிங்கிறதா. நூற்றி எட்டு கிடையாது, பத்து பவர் எட்டு, பத்து பவர் பதினஞ்சு இது அதுக்கு ஓகேங்களா? ஸோ பத்து பவர் எட்டு அப்படிங்கிறதா, அதாவது மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா? மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறது அதனுடைய ஸ்பீடாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க லைட்டு. தென் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் புவியை வந்தடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் எவ்வளவு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். தென் பதினொன்று, முடுக்கத்தின் எஸ்ஐ அலகுமுறை என்ன? முடுக்கத்தினுடைய எஸ்ஐ அலகுமுறை என்ன? மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர், கிலோமீட்டர் பர் வினாடி, கிலோமீட்டர் பர் வினாடி ஸ்கொயர், மீட்டர் பர் வினாடி. முடுக்கம், புவியீர்ப்பு முடுக்கத்தோட வேல்யூ, ஸோ அது கூட மென்ஷன் பண்ணலாம். புவியீர்ப்பு முடுக்கத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தால் கூட டேரெக்டாக மென்ஷன் பண்ணலாம். பதினோராவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்கீங்களா பதினோராவது கேள்விக்கு? சூப்பர். பதினொன்றில் அதனுடைய வேல்யூ மென்ஷன் பண்ணிடுங்க. பதினோராவது கேள்விக்கு அதனுடைய வேல்யூவை மென்ஷன் பண்ணிடுங்க. புவியீர்ப்பு முடுக்கத்தினுடைய வேல்யூ நம்ம மென்ஷன் கே கேட்டோம்ல, அதுக்கான வேல்யூ மென்ஷன் பண்ணிடுங்க பதினோராவது கேள்விக்கு. பதினொன்றுக்கு பதினொன்றுக்கு Nine point eight one. Super. Nine point eight அப்படிங்கிறது ஆவரேஜாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறத நமக்கு வந்து எடுத்துருக்க முடியும். சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது புள்ளி எட்டு அப்படிங்கிறத எடுத்தோம்னா மேலேருந்து ஒரு பொருள் கீழே வர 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 ஒரு ஒவ்வொரு செகண்டுக்கும் இந்த ஒன்பது புள்ளி எட்டு அப்படிங்கிற டிஸ்டன்ஸை அதிகரிச்சுக்கிட்டே வரும். இப்போ உதாரணத்துக்கு மொதல் ஒரு செகண்டில் ஒரு மீட்டர் தான் கடந்திருக்குன்னா அடுத்த ஒரு செகண்ட் கடக்கும்போது இந்த ஒன்பது புள்ளி எட்டு மீட்டரை எக்ஸ்ட்ரா கடக்கும். புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்புனால அதனுடைய வேகம் அதிகரிக்கும், மேலே போகும்போது வேகம் குறையும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். அதுதான் இந்த முடுக்கத்தினுடைய அளவு மேலே போய் வர்றது அப்படிங்கிறத மையமாக வச்சு மீட்டர் மீட்டர் பர் வினாடி ஸ்கொயராக சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, சூப்பர். பன்னிரெண்டாவது கேள்வி, கப்பல் மற்றும் விமானங்களினுடைய வேகங்களை அளக்க பயன்படக்கூடிய அலகுமுறை என்ன? கப்பல் மற்றும் விமானங்களினுடைய வேகங்களை அளக்கக்கூடிய அலகுமுறை என்ன? நாட், வானியல் அலகு, கிலோமீட்டர், ஒளியாண்டு. சூப்பர். எல்லாருமே பேசிக்கான கொஷின்ஸ்க்கு யாருமே எந்த தப்புமே பண்ணலை. அதனால் உங்களுக்கு நாளைக்கு சயின்ஸோட கொஷினை கொஞ்சம் இன்டெப்த்தாக தான் கேள்வி கேட்பேன். ஓகேங்களா? ஓகே, பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்களா? எஸ், not, nautical mile அப்படிங்கிற மாதிரி நமக்கு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. எஸ், சூப்பர். சரியான பதில் ஆப்ஷன் ஏ not. தென் இடப்பெயர்ச்சி மாறுபடும் வீதம் என்ன? இடப்பெயர்ச்சி மாறுபடும் வீதம் என்ன? ஸோ தொலைவுனா என்ன, இடப்பெயர்ச்சினா என்ன, திசை வேகம்னா என்ன, வேகம்னா என்ன, உந்தம், அழுத்தம், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம்ல சயின்ஸில். ஸோ அது சார்ந்த கேள்விகள் தான் இது எல்லாமே. டைரெக்டாக உங்களுக்கு வந்து லைக் முன்னாடிலாம் வந்து ஒரு பொறுத்துக்கு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து கேட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போலாம் இதெல்லாம் கொஸ்டின்ஸாக யாரா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு, கேட்குறதே கிடையாது. சரிங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பேசிக்கான விஷயம் தானே. இடப்பெயர்ச்சி மாறும் வீதம், திசை வேகம், வேகம், கடந்த தொலைவு, அதர்வைஸ் முடுக்கம். சூப்பர். இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு குறுகிய தொலைவு, ஒரு டைரக்ஷன் சேர்த்து மென்ஷன் பண்ணுறதுனால எந்த திசை அப்படிங்கிறதையும் மையமாக வச்சு திசை வேகம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பர். பதிமூணுக்கு ஆப்ஷன் இ. பதினாலு. ஸோ வேகம் அப்படின்றது இன்னொன்று தெரியும்ல, வேகம்னா என்ன, திசை வேகம்னா என்னென்னு. வேகம் அப்படின்னா எந்த திசையும் மென்ஷன் பண்ணாமல் கண்ட மணிக்கு ஸ்பீடாக பைக் எடுத்துகிட்டு போகிறது, அது வந்து வேகத்தில் மென்ஷன் பண்ணலாம். திசை வேகம் அப்படின்னா ஃப்ளைட்டு டேரெக்டாக நேராக போகக்கூடிய ஒரு பிளேஸ்லேருந்து நேராக அப்படியே போகக்கூடியது, இதை வந்து திசை வேகம்னு சொல்லுவோம். இதுக்கு திசை இருக்கும், இதுக்கு வந்து திசை இருக்காது. அதுதான் வேகம், திசை வேகம் அப்படிங்கிறத மையமாக வச்சு. சரிங்களா? ஓகேப்பா. தென் பதினாலு, அறை வெப்பநிலை ரூம் டெம்பரேச்சரில் பாதரசம் எந்த நிலையில் காணப்படும்? ரூம் டெம்பரேச்சரில் பாதரசமானது எந்த நிலையில் காணப்படுகிறது? நீராவியில், திரவ நிலையில, திட நிலையில, வாயு நிலையில? இது எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான் இது. எஸ், ரூம் டெம்பரேச்சரில் திரவ நிலையில் காணப்படும் அப்படிங்கிறது தான். எப்போயுமே நார்மலாக வந்து பாதரசத்தை நமக்கு அந்த டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுல கூட பார்த்தோன்னா பாதரசமானிகள் தான் நமக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸ்பிக்மோ மேனோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் கூட பாதரசமானிகள் அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன் பாதரசத்தை பயன்படுத்துகிறாங்க, இன்னொன்றுலையும் ஆல்கஹாலை பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டுமே நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட சீராக தான் விரிவடையும் அப்படின்னு சொல்லுவோம். சடனாக விரிவடையாது. அதர்வைஸ் இதனுடைய உறைநிலை, உருகுநிலை இது எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் பாதரசத்தை நம்ம வந்து இந்த வெப்பநிலையை அளக்கிறதுல பயன்படுத்தியிருப்பாங்க. தென் பதினஞ்சு, மின்னூட்டத்தின் அலகு என்ன? மின்னூட்டத்தினுடைய அலகு என்ன? மின்னூட்டம். தென் இன்னொன்று மின்னோட்டம். மின்னூட்டம்னு பார்த்தோன்னா மின்னோட்டம் நமக்கு ஞாபகம் வந்திருக்கணும், அப்படி தானே? எஸ், மின்னூட்டத்தினுடைய அலகு என்ன? மின்னூட்டம் அப்படிங்கிறது நமக்கு கியூ அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? எஸ், மின்னூட்டம் மாறும் வீதம் மின்னோட்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அப்படி தானே? எஸ், எலக்ட்ரான் நகரக்கூடிய வீதம் மின்னூட்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். மின்னூட்டம் மாறும் வீதம் மின்னோட்டம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். மின்னூட்டத்தினுடைய அலகு சூப்பர், எல்லாருமே கொடுத்துருக்கக்கூடிய கூலும். தென் அதே மாதிரி எலக்ட்ரான், எங்கே எலக்ட்ரான் அப்படிங்கிறது எங்கே செறிஞ்சிருக்கும், ஆற்றல் அப்படிங்கிறது எங்கே செறிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து முன்னாடி இந்த டாப்பிக்கில் பார்த்துருந்தோம், அப்படி தானே? எஸ், ஓம் அப்படிங்கிறதுனா என்ன, ஆம்பியர் அப்படின்னா என்ன, வாட் அப்படின்னா என்ன, இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம கொஸ்டின்ஸை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த டாபிக் போகலாம், சரிங்களா? ஸோ பதினஞ்சுக்கு ஆப்ஷன் டி கூலும், மின்னூட்டம் மாறும் வீதம், சரிங்களா? மின்னூட்டத்தினுடைய அலகு. பதினாறு, தேசிய மனித உரிமை ஆணையம் டேஸ் அன் ஆண்டு அமைக்கப்பட்டது. எந்த ஆண்டு தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூறு, எண்பத்தொம்போது. பதினாறு, பதினாறாவது question. Super, option B, option B, option B தானே எல்லாருமே பதினாறாவது கொஸ்டினுக்கு. சூப்பர், சரியான பதிலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறத அமைச்சிருந்தாங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. பதினேழு, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் எந்த ஆண்டு நடத்தப்பட்டது? பிரிட்டிஷோட காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு அந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது எப்போ நடத்தினாங்க பொது தேர்தல்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதா, இருபத்தி ஒன்றா, இருபதா, இருபத்தி நாலா? சூப்பர், எல்லாருமே சரியான பதில் தானா? எஸ், யாருமே எந்த டவுட்டும் கிடையாது. Option C, option C, option C. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் முதலாக பொது தேர்தல் நடத்தப்பட்டது. தென் அடுத்து பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவில் டேஸ் கட்சி முறை பின்பற்றப்படுகிறது. ஒரு கட்சி முறையா, பல கட்சி முறையா, இரு கட்சி முறையா, இல்லது அதர்வைஸ் ஏதும் இல்லையா? பதினெட்டாவது கொஸ்டின். பதினெட்டுக்கு option C, option C, option C. பல கட்சி முறை, எத்தனை கட்சி வேணாலும் நமக்கு வந்து இருக்க முடியும். லைக் அமெரிக்கா மாதிரி வந்து இரு கட்சி முறைகள் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணல. ரெண்டு கட்சி மட்டும்தான், அதில் வந்து நபர்கள் மட்டும்தான் மாறிட்டு இருப்பாங்க அங்கெல்லாம். பட் நம்மக்கிட்ட அப்படி கிடையாது, பல கட்சி முறைகள் தான். பத்தொம்போது, ஒற்றை ஆட்சி முறைக்கு உதாரணம் அல்லாதது எது? ஒற்றை ஆட்சி முறைக்கு உதாரணம் எது அல்ல? England, France, Japan, India.
கொஸ்டின் நம்பர் பத்தொம்போது. சூப்பர். பத்தொம்போதுக்கு option D, option D, option D. Yes, நம்மளுடைய இந்தியா தான். நம்மளுடைய இந்தியா தான் ஒற்றை ஆட்சியெல்லாம் கிடையாது. கண்ட மணிக்கு எவன் வேணால் அந்த ஆட்சி செய்வான் இப்போ இருக்கிற மாதிரி, அப்படி தானே? Yes, super. இருபதாவது கேள்வி. ஒரு பத்து வயது பையன் கடையில் வேலை வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த உரிமையை பயன்படுத்தி அவனை நீ மீட்பாய்? வயது பத்து வயது, கொத்தடிமை முறையாக அதர்வைஸ் விருப்பம் இல்லாமல் ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னா அவனை எந்த ஆர்டிக்கிள் அதர்வைஸ் எந்த உரிமையின் மூலமாக அவனை நீ வந்து மீட்க முடியும்? ஆப்ஷன் இருபதுக்கு option C, option C, option C. Super. குழந்தை உழைப்பு மற்றும் சுரண்டல், மனித சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளிலிருந்து நம்மளை நம்ம வந்து அவனை வந்து மீட்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தென் இருபத்தி ஒன்று, பெரோஸ் துக்ளக் வரையிலான தில்லி சுல்தானினுடைய வரலாற்று நூலினுடைய பெயர் என்ன? ஸோ அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். அதில் வந்து துக்ளக்கில் வந்து பெரோஷ் துக்ளக் வரைக்கும் முகமது பின் துக்ளக்னு சொல்லக்கூடிய காமெடியனுடைய வரலாறையும் சேர்த்து அவங்களுக்கு அடுத்து இருக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த எல்லா வரலாறுகளையும் மென்ஷன் பண்ணக்கூடியது புத்தகம் எந்த புத்தகம்? சூப்பர். இருபத்தி ஒன்றுக்கு option B, option B, option B தான் கொடுத்துருக்காங்க. சரியான பதிலுமே ஆப்ஷன் பி தான். தாரிக் இ பெரோஷாகி அப்படின்னு சொல்லக்கூடிய இவரினுடைய புத்தகம் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரினுடைய புத்தகம் தான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டெல்லி சுல்தானை பற்றின எல்லா விஷயங்களும் கவராச்சு. இருபத்தி ரெண்டு, ஜலாலுதீன் கில்ஜியின் வெற்றிகள் குறித்த நூல் எது? தபகத் இ நஸ்ரி, தாரிக் இ பெரோஷாகி, மிப்தா உல் புது, கஜைன் உல் புது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி. இருபத்தி ரெண்டு option C, Maniguru option C கொடுத்துருக்காங்க. மிப்தா உல் புது அப்படின்னு சொல்லிட்டு சரியான பதிலுமே ஆப்ஷன் சி தான். சரியான பதிலுமே ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கு. சூப்பர், வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு, இல்துமிஸ் குத்புதீன் ஐபக்கின் எந்த மகன் ஆட்சிக்கு வருவதை தடுத்து தானே தில்லியின் அரசராக அமர்ந்தார்? ஆரம் ஷா, நஸ்ருதீன் முகமது, பிரோஸ் ஷா, ருக்னுதீன். இருபத்தி மூணு. Super. Nataraj Gowri Maniguru option A கொடுத்துருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். சரியான பதிலுமே ஆப்ஷன் ஏ தான். ஆரம் ஷா அவன் வந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக இல்துமிஸ் வந்து வந்திருப்பான். ஸோ ஆக்சுவலாக இவனே ஒரு அடிமை. ஸோ இவனே ஒரு அடிமை, இந்த அடிமையோட அடிமை அப்படின்னு கூட இவனை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அப்படி தானே? சரி, ஓகே. இல்துமிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நாணயங்கள் அறிமுகமாக இருக்கட்டும், ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம சப்ஜெக்டில் பார்த்துருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டாபிக் வைஸாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டெஸ்ட் வரும்போது உங்களுக்கு டாபிக் வைஸாக உங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுக்குறோம். தென் இருபத்தி நாலு, தஞ்சாவூரை ஆண்ட மராத்திய போன்ஸ்லே சாம்ராஜ்யத்தின் கடைசி ஆட்சியாளர் யார்? இருபத்தி நாலு. முதலாம் சரபோஜி, இரண்டாம் சரபோஜி, சாஜி, துலாஜாஜி. இருபத்தி நாலுக்கு ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பியும் கொடுத்துருக்காங்க இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும். பட் ஆப்ஷன் பி இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிறதான் சரியான பதில். தஞ்சாவூரை ஆண்ட மராத்திய போன்ஸ்லே சாம்ராஜ்யத்தினுடைய கடைசி ஆட்சியாளர் இரண்டாம் சரபோஜி தான் சரியான பதில். சரிங்களா? தென் இருபத்தி அஞ்சு, அவுரங்கசீப் சிவாஜியை அழிக்க அனுப்பப்பட்ட ராஜபுத்திர தளபதி யார்? அவுரங்கசீப் சிவாஜியை அழிக்க அனுப்பப்பட்ட ராஜபுத்திர தளபதி யார்? Option A Afzal Khan, option B Shaista Khan, option C Jai Singh, option D மேலே கூறிய யாரும் இல்லை. எஸ், ராஜபுத்திரர் அப்படின்னு கேட்டால் ராஜா ஜெய்சிங் தான். ஸோ அப்சல் கான் ஜெய்ஸ்டா கானை அனுப்பி முன்னாடி ப்ராப்ளம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே போயிருக்கும். பட் இந்த இடத்துல ராஜபுத்திர தளபதி அப்படின்னு கேட்டாங்களாக்கும் ஆப்ஷன் சி ராஜா ஜெய்சிங் அப்படிங்கிறதா சரியான பதில். இந்த ஆள் தான் கூடவே இருந்து குளிப்பறிச்சு இவர் வந்து போரில் தோக்கடிச்சு மறுபடியும் அவுரங்கசீப் கிட்ட கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் அடைச்சி ஒரு பெரிய வரலாறே இருக்கும். அப்படி தானே? Okay, done. So இன்றைக்கி டாபிக் வந்து உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் மட்டும்தான். ஸோ நாளைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பது கேள்விகளிலிருந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகும் நாளையிலேருந்து உங்களுக்கு. பட் நாளைக்கு உண்டான டாப்பிக்கும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். நாளைக்கு ஹிஸ்ட்ரியிலேருந்து உங்களுக்கு வந்து முப்பது கொஸ்டின்ஸ் கவர் ஆகும். சரிங்களா? ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு முப்பது கொஸ்டின் கவர் ஆகும். ஹிஸ்ட்ரியோட கண்டென்ட் அப்படின்னா எது எது அப்படின்னு பார்த்தோம்னா சிந்துலேருந்து ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் கேட்பேன். தென் குப்தா இருக்குது, டெல்லி இருக்குது, முகல் இருக்குது, மராத்தா இருக்குது. இந்த கண்டென்ட் மட்டும் விஜயநகர பாமினி இல்லாமல் இந்த அஞ்சு க ஹெட்டிங்லேருந்து மட்டுமே ஒரு முப்பது கேள்விகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கவர் ஆகும். அது போக டென்த்து ஸ்டாண்டர்டுடைய தமிழில் மட்டும் ஒரு அஞ்சு கேள்விகள் மட்டும் உங்களுக்கு கவர் ஆகும் டென்த்தோட தமிழில். That common ஜிகேவோட கொஸ்டின் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் கவர் ஆகும். சரிங்களா? ஓவராலாக நாளைக்கு டெஸ்ட்டில் வந்து ஒரு அறுபது கேள்விகள் அப்படிங்கிறது மட்டும் நாளைக்கு லைவில் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மார்னிங் பத்து மணிக்கு உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷனில் டெய்லி டெஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸுமே அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி daily evening seven o'clock நம்மளுடைய Telegram குரூப்பில் தமிழோட டெஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள். Telegram குரூப்க்கான link T N P S C G two A அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய Telegram group வரும். அதர்வைஸ் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட நம்மளுடைய Telegram குரூப்க்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து கிளிக் பண்ணி நம்மளுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு டெய்லி கொடுக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் நியூ அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நாளைக்கு சேம் இதே ஒன்பது மணிக்கு அந்த அறுபது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸோட உங்களை நாங்கள் வந்து மீட் பண்ணுறோம். சரிங்களா? Okay okay thank you thank you thank you to all.